வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் நிலவி வந்த மழையுடனான வானிலை நாளை முதல் படிப்படியாக குறைவடையும். எதிர்வரும் 22/1/2025 முதல் 27/1/2025 வரை மழையற்ற வானிலை நிலவும் என எதிர்வு கூறப்படுகின்றது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம் 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் சராசரியாக 10 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி அளவும், கிளிநொச்சி மாவட்டம் 22ஆம் திகதி சராசரியாக 10 மில்லிமீட்டர் அளவும், மன்னார் மாவட்டம் 21ஆம் திகதி சராசரியாக 10 மில்லிமீட்டர் அளவும், வவுனியா மாவட்டம் 21ஆம் திகதி சராசரியாக 10 மில்லிமீட்டர் அளவும், யாழ்ப்பாண மாவட்டம் 22ஆம் திகதி சராசரியாக 5 மில்லிமீட்டர் அளவும், திருகோணமலை மாவட்டம் 23ஆம் திகதி சராசரியாக 8 மில்லிமீட்டர் அளவும், மட்டக்களப்பு மாவட்டம் 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் சராசரியாக 8 மில்லிமீட்டர் அளவும், அம்பாறை மாவட்டம் 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் சராசரியாக 10 மில்லிமீட்டர் அளவும் மழைவீழ்ச்சி கிடைக்கும் என எதிர்வு கூறப்படுகின்றது. இதனை விட இந்த காலப்பகுதிகளில் மேலே குறிப்பிடாத ஒரு சில நாட்களுக்கு சில பகுதிகளுக்கு சிறிய அளவில் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இக்காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விவசாயிகள் தங்கள் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம். ஆயினும் மிதமான அளவிலான மழையையே எதிர்கொள்வதற்காக ஒரு சில ஏற்பாடுகளுடன் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிறந்ததாக பார்க்கப்படுகின்றது. அதேவேளை எதிர்வரும் 22/1/2025 முதல் 21/1/2025 வரை குளிரான வானிலை நிலவக்கூடும் என எதிர்வு கூறப்படுகின்றது. அத்துடன் எதிர்வரும் 24/1/2025 வங்களா விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் 28/1/2025 முதல் 3/2/2025 வரை மீண்டும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்கக்கூடியதாக வாய்ப்புள்ளது என எதிர்வு கூறப்படுகின்றது.